இந்த அஞ்சரை பெட்டி என்னோட மாமியார்து, ஈயத்தில் செஞ்சது. எங்கள் அத்தைக்கு கல்யாணம் ஆகி வரும் பொழுது வேறாப்பு சாமானெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து இது வாங்கி கொடுத்ததா எங்கள் அத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. நேற்று கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன். அஞ்சரை பெட்டியெல்லாம் கழுவி வச்சுருந்தேன். இன்றைக்கி காலையில் எடுத்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன். இப்போ புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட முடியல, நான்வெஜ் சாப்பிடணும் போல் தோன்றவங்களுக்கு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நான்வெஜ் மாதிரியே இருக்கும். சின்ன மீல் மேக்கரை ஒரு இருபது நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு சீரகம், மிளகு, சோம்பு, நாலு முந்திரி, அதுக்கப்புறம் இந்த கரம் மசாலாஸ் இதெல்லாமே எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு மிக்ஸ் ஜாரில் போட்டு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அது கூடயே ஒரு நாலு பல்லளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி இதுவும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு ஊற வச்சிருக்கிற மீல் மேக்கரை நல்லா இது போல் இறுக்கி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். மசாலா பாக்ஸில் பொருளெல்லாம் போட்டு வச்சேன். எண்ணெய் ஊற்றி வைக்காம மறந்துட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ரெண்டு இது எல்லாமே தாளிச்சிட்டு நல்லா தண்ணியில் புழிஞ்சு வச்சிருக்க அந்த மீல் மேக்கரை இது கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், விதையெடுத்த நாலு பச்சை மிளகாய், இது கூடயே நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் இது எல்லாமே சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். அப்போ தான் அந்த மீல் மேக்கரில் அந்த எசன்ஸ் எல்லாமே இறங்கும். ஒரு நிமிஷம் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா வற்றி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் விட்டுருங்க. நெசமாலுமே கறி மாதிரியே இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க.